சபரிமலையில் வரலாறு காணாத கூட்டத்தால் ஐயப்பனை தரிசனம் செய்ய முடியாமல் திரும்புவதாக பக்தர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்டு பெறலாம். விக்னேஷ், வணக்கம். சபரிமலை ஐயப்பன் கோயிலில் வரலாறு காணாத கூட்டமானது அதிகரித்து வரக்கூடியதை தொடர்ந்து நம்மால் பார்த்து வர முடிகிறது. இந்த நிலையில் சபரிமலையில் பக்தர்கள் சுவாமியை தரிசனம் செய்ய முடியாமல் தவித்து வருவதாகவும் தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன, பதிவு பண்ணுங்க.
பிரீதா, பார்த்தோம்னா புகழ்பெற்ற சபரிமலை ஐயப்பன் கோவில்ல மண்டல பூஜை மற்றும் மகர விளக்குக்காக வந்து நடை திறக்கப்பட்ட நாளிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து ஐயப்பனை தரிசனம் செஞ்சுட்டு வர்றாங்க. இதனால வந்து சன்னிதானம், பம்பை, நிலக்கல், எருமேலி போன்ற இடங்கள்ல வந்து ஐயப்ப பக்தர்களின் கூட்டம் வந்து மிக அதிகமாக காணப்படுகிறது. வரும் ஐயப்ப பக்தர்கள் வந்து எருமேலி, நிலக்கல் போன்ற இடங்கள்ல வந்து அவர்களது வாகனத்திலே தடுத்து நிறுத்தி நான்கு மணி நேரம் வரை அங்கே காத்து வைக்கப்பட பின்னர் வந்து அனு அனுமதிக்கப்படுகிறார்கள். இதே போல வந்து பம்பை வரும் ஐயப்ப பக்தர்களும் கூட்டம் கூட்டமாக அடைக்கப்பட்டு பின்னர் வந்து அனுமதிக்கப்படுறாங்க. பம்பை முதல் சன்னிதானம் வரை பல இடங்கள்ல வந்து பக்தர்கள் அடைக்கப்பட்டு மணிக்கணக்கில் வந்து காத்துட்டு இருக்காங்க. இவ்வாறு காத்திருக்கும் இந்த ஐயப்ப பக்தர்களுக்கு வந்து முறையான எந்த வசதியும் செய்து தரவில்லை அப்படின்னும், அதே போல வந்து மேலும் கூட்டம் அதிக அளவில் வந்து சபரிமலைக்கு வருவதால வந்து போலீசார் வந்து பக்தர்களை வந்து கட்டுப்படுத்த முடியாத காரணத்தினால் வந்து பல பிரச்சனைகள் வந்து எழுவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்தி முறையாக ஐயப்ப பக்தர்களை சாமி தரிசனம் செய்ய அனுமதிக்காத காரணத்தினால வந்து பல்வேறு பக்தர்களும் வந்து சபரிமலையிலிருந்து ஐயப்பனை தரிசனம் செய்யாமலே தங்கள் ஊர்களுக்கு திரும்பி வருகிறார்கள். இவ்வாறு வழியில் வரும் ஐயப்ப பக்தர்கள் வந்து அந்த இருமுடியை பிரித்து அங்கிருக்க ஒரு வழியில் இருக்க ஐயப்பன் கோவில்ல வந்து சாமி தரிசனம் செய்து பிறகு வந்து வீடு திரும்பும் சூழல் வந்து தற்போது ஏற்பட்டுள்ளது. மகர விளக்குக்கு வந்து இன்னும் நாளே உள்ள நிலையில வந்து ஒவ்வொரு நாளும் வந்து மிக அதிக அளவில் வந்து சபரிமலைக்கு வந்து ஐயப்ப பக்தர்கள் வந்து வந்த வண்ணம் உள்ளனர். கூட்ட நெரிசலை சமாளிக்க முடியாமல் திணறி வரும் கேரள போலீசாரால் ஐயப்ப பக்தர்கள் வந்து பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். பக்தர்கள் பல மணி நேரம் காக்க வைக்கப்படுவதால வந்து சபரிமலைக்கு செல்லாமல் எரிமலையில் உள்ள தர்மசாஸ்திரா கோவில்ல வந்து இருமுடியை கலற்றி விரதத்தை முடிக்கும் நிலைக்கு பக்தர்கள் வந்து தள்ளப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி சொல்லலாம். குறிப்பா வந்து தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரை சேர்ந்த பக்தர்கள் சிலர் வந்து கடந்த நாற்பது ஆண்டுகளாக வந்து சபரிமலைக்கு சென்று வந்த நிலையில வந்து தற்போது காவல்துறையின் இந்த கெடுபிடி காரணமாக ஐயப்பனை தரிசனம் செய்ய முடியாமல் திரும்புவதாக அவர்கள் கண்ணீருடன் பேசிய வீடியோ வந்து தற்போது வந்து சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. அதுல வந்து குறிப்பா ஒரு குருசாமி ஒருவர் அந்த வீடியோல பேசுறப்ப வந்து எந்த ஆண்டு இல்லாத போல இந்த ஆண்டு வந்து பல்வேறு துயரங்களை வந்து தங்களை வந்து சந்திச்சதாகவும், அதே போல மனம் வெறுக்கும் வகையில வந்து பல்வேறு நடவடிக்கைகள்ல வந்து கேரள போலீசார் ஈடுபடுவதாகவும் அவர் வேதனையாக தெரிவித்தாரு. அது மட்டும் இல்லாம சபரிமலைக்கு எதுக்கு வர்றீங்க, அவங்க ஊருக்கு நீங்க திரும்பி போங்க அப்படின்னு கடுமையான வார்த்தைகள் அவரும் போலீசார் வந்து திட்டுவதாகவும் அவர் வந்து தெரிவிச்சிருந்தாங்க இந்த வீடியோல. இது மட்டும் இல்லாம இதனால் வந்து நொந்து போன இவர்களை போல பல ஐயப்ப பக்தர்கள் வந்து சபரிமலைக்கு செல்லாமலேயே வழியிலேயே இருமுடி கழட்டி தங்கள் வீடு திரும்பும் சூழல் தற்போது ஏற்பட்டுள்ளது. பிரீதா.
காட்சிகளோட விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ். தொடர்ந்து ஐயப்ப பக்தர்கள் அளித்த பேட்டியை பார்க்கலாம்.
எங்களுக்கு மேல போய் சாமி கும்பிட முடியாம பல தடங்கள், அரசாங்கம் மூலியமாக தடங்கள், குடிக்க தண்ணி இல்ல, குழந்தைகளை வச்சுக்கிட்டு மிகப்பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சோம். எங்களால இதுக்கு மேல ஏன்டா கோயிலுக்கு வந்தேன்னு எங்களை அடிக்கிறாங்க. அடிக்கிறதுனால நாங்க வேற வழி இல்லாம எங்கள் உயிரை பாதுகாத்து சாமியை தரிசனம் பண்ண முடியாம தர்மசாஸ்தாவை நாற்பத்தி எட்டு நாள் அறுபது நாள் விரதம் இருந்து நாங்க கஷ்டம்.